முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் இது முதலீடு இருக்க போல முதலீடு செய்ய போயிருக்கான்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு.
அதாவது நீங்கள் ஒரு சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 எதிர்கட்சியாக செயல்பட நினைக்கிறாரு. அவர் அரசியலுக்கு வந்து ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறார், வரவேற்கத்தக்கது. அவர் ஒரு படித்தவர், அவர் பின்னாடி ஒரு பெரிய ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்குது, அதெல்லாம் சரிதான். ஆனால் பொத்தம் பொதுவாக எல்லாத்தையும் ஒரு குற்றச்சாட்டாக சொன்னது அவருடைய நம்பிக்கைத்தன்மை தான் ஒரு கேள்விக்குறியாங்க என்னுடைய கருத்து. சில கருத்துக்களோட இடத்துல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் குறிப்பாக அவருடைய நம்மளோட மாண்பு முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணங்கள் அதை வந்து அது போன்ற அவருடைய கருத்து வந்து ஏற்புடையது அல்ல. எல்லாருக்கும் தெரியும். தகுந்த ஆதாரங்கள் எந்தெந்த நிறுவனங்கள்லாம் முதலீடு செய்ய போகிறாங்க, எதில் எங்கே அந்த முதலீடு செய்ய போகிறாங்கிறது அந்த தரவுகளோடு தான் முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறாரு. ப்ரெஸ் மீட்லையும் பேசியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 10,000 கோடிக்கு மேலே அந்த தொழில் முதலீடுகள் வர்றதுக்கு உண்டான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் MOUs sign பண்ணியிருக்கிறாங்க. அது எந்தெந்த தொழில் நிறுவனங்கிறது முதற்கொண்டு அவர் சொல்லியிருக்கிறார். இதில் போய் வந்து எந்த மாதிரி ஒரு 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 பேசுகிறது வந்து அவரோட இதுக்கு வந்து நல்லதில்லைன்னு நான் சொல்லுவேன். நான்
விஜய் சொன்னதுல ஏற்கக்கூடிய கருத்து என்ன சார்?
ஒன்றிய அரசுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மையை குறித்து அவர் பல கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கு. அதுக்கு எனக்கு எங்களுக்கு ஏற்புடையது
திமுக தானே விமர்சனம் செய்கிறாரு. திமுகவையும் பாஜக மட்டும் விமர்சனம் செய்கிறாரு.
இல்லை. அவர் என்னன்னா இன்னைக்கு இரண்டு அரசாங்கங்கள் விமர்சனம் செய்கிறாரு. ஒரு எதிர்கட்சி ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக வந்து அவர் விமர்சனத்துக்கு உண்டான அவருக்கு முழுமையான அந்த சுதந்திரம் இருக்குது. அதெல்லாம் அந்த இது கிடையாது. ஆனால் எதில் எது சொல்லணும், குறைபாடுகள் இருக்கிறத சுட்டி காமிக்கிற தவறு கிடையாது. பொத்தம் பொதுவாக எல்லாத்தையுமே சொல்கிறது வந்து உங்களை மாதிரி பத்திரிகைக்கார ஊடகவியலாளர்கள் நாளடைவில் பொறுத்த வரைக்கும் அவரோட நம்பகத்தன்மை குறையும். அவர் சகோதரர் விஜயோட நம்பகத்தன்மை தான் குறையும். அப்புறம் எல்லாமே இப்படி தான் சொல்கிறாருங்கிற ஒரு தவறான ஒரு மனப்பான்மை ஜனங்கிட்ட வருங்கிறது என்னுடைய ஒரு கருத்து.